ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது வீடியோ பார்க்கலாங்க. அன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து டீ வச்சு கொடுத்துருந்தேன். பாப்பாவுமே ப்ரஷ் பண்ணி முடிச்சோடனே வந்து டீயை வந்து ஹாட் கேஸ்க்குள்ளே தண்ணி பிடிச்சி ஆற வச்சுட்டு இருந்தாங்க. அதுதான் காமிச்சு சிரிச்சிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா நான் வந்து பிளாக் காஃபி தாங்க அன்றைக்கி எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு ரெண்டு பேருமே வந்து டீ குடிக்க போனோம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வந்து உடனே சென்னை கிளம்புற மாதிரி இருந்ததுனால பேக்கிங்க்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி சோஃபாவில் வச்சுட்டேன். இனி மாமா வந்து அதை பேக் பண்ணி வைப்பாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா தோசையும் கார சட்னியும் தாங்க செஞ்சுருந்தேன். எப்போவுமே நம்ம எங்கேயாவது வெளியே போகிறப்போ ஒர்க்கிங் உமனாக இருந்தால் தெரியும், வீட்டுக்கும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கணும், அட் the same time நம்ம ஸ்கூல் ஒர்க்கையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு அந்த டே ஹெக்டிக்காக போச்சு. Because அன்றைக்கி வந்து ஆனுவல் டே ப்ராக்டிஸ் ரிஹர்சல் இருந்துச்சுங்க ஸ்கூலில். எல்லாருமே மார்னிங் 7:30க்கெல்லாம் வந்துட்டாங்க ஸ்கூலுக்கு. ஸோ நானுமே அவசர அவசரமாக கிளம்பி ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ரிஹர்சல் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 9:30 அப்படிங்கிறப்பவே நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ரிஹர்சல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் மாமா சமத்தா எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுருந்தாரு. இதுதான் வந்து நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு. இதே ட்ரெஸ்ஸில் தான் இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா பெட் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். சாப்பிட்ட திங்ஸையும் அதுக்கப்புறமா பேக் பண்ணுறதுக்கு வச்சிருந்த திங்ஸும் மட்டும்தான் மாமா வந்து பேக் பண்ணி வச்சாங்க. சாப்பிட்டு இருந்த திங்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணியுமே எடுத்து வச்சுட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் ஆகும்னு சொல்லுங்கள். நம்ம எங்காவது வெளியே போகிறோங்கிறப்போ எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு எப்போவுமே அப்படி போகிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். Because போகிறப்பவே ஏதாவது ஒர்க் வச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது வந்து நம்ம மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கும், ஐயோ அங்கே அந்த வேலை பெண்டிங்காக இருக்குது, நம்ம போகணுன்னே இது இந்த வேலை செய்யணும் செய்யணுங்கிற அந்த ஒரு டென்ஷனே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சிருந்தோன்னே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மாமாவுக்கு ஒரு தேங்க்ஸுமே சொன்னேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே கிச்சன் ஏன் போய் பார்த்தேன்னா, பாத்திரம் இருந்தால் கழுகி வச்சுட்டு போயிடலாம், 3 டேஸுங்கிறப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ளீனாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து நாங்கள் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தது வந்து கன்ஃபார்ம் ஆகலைங்க. ஸோ டக்குன்னு பஸ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. மார்னிங் வந்து ஸ்லீப்பர் கோச் எடுத்து போயிருந்தோம். டபுள் ஸ்லீப்பர் வந்து ஒன்று புக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு இது மட்டும் சீட் போட்டுட்டோம். மாமா மார்னிங்கில் படுத்துட்டு வர முடியாது, நான் உட்காந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சீட் புக் பண்ணியிருந்தாங்க. தென் போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு போய் ஒரு ஃபியூ மினிட்ஸ், அதான் ஒரு 1 hour வரைக்கும் போர் அடிக்கலைங்க. ரெண்டு பேரும் அதுவும் இதுவும் பேசிட்டு அப்புறம் பஸ்ஸில் லைட் எரியுதா லைட் எரியலையா, என்னெல்லாம் ஒர்க் பண்ணுது என்னெல்லாம் ஒர்க் பண்ணல அதெல்லாம் செக் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா எனக்கு வந்து குளிரே தாங்க மாட்டேங்க, அதனால தான் நான் வந்து ஸ்வெட்டரோடவே இருப்பேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்வெட்டரில் தான் இருப்பேன். போகிறது சென்னைங்கனால மாமாக்கும் பாப்பாக்கும் வந்து ஏசி வேணும் அப்படின்னு சொல்லி ஏசி போட்டிருந்தாங்க. ஏசி கோச்சுங்கிறப்போ நமக்கு நல்லாவே ரொம்ப சில்னஸ் நல்லா இருந்துச்சு. சரி அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்வெட்டர் போட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தாங்க எல்லாம் படுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் செம போர் ஆயிடுச்சு. வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் மாமாவுமே வந்து எங்கள் கூடயே கோச்சில் வந்து இருந்துட்டாங்க. ஏன்னா எவ்வளோ நேரம் சும்மா உட்காந்துட்டு வர முடியும். ஸோ நாங்கள் 3 பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணிட்டு வந்தோம். ஒரு 12 o'clockங்கிறப்போ ஒரு டீ பிரேக்குக்காக நிறுத்தினாங்க. அங்கே இறங்கி எல்லோரும் டீ சாப்பிட்ருந்தாங்க. நானும் பாப்பாவும் வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு, பாப்பா விளையாடுறதுக்கு ஏதோ கார்டு, கிரிக்கெட் கார்டு சொல்லிவிட்டு அதை ஒன்று எடுத்துகிட்டு வந்தது. அப்படி அதுவுமே வச்சு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்தோம். சீரியஸாக சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலைங்கிறது அங்கே பஸ்ஸுக்குள்ளே தாங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்போவுமே ட்ராவல்னு எடுத்தாலே நைட்டு டைம் தான் போயிருக்கோம். இது வரைக்கும் 2 டைம்ஸ் சென்னை போயிருக்கோம். அப்போ எப்போவுமே போகிறப்பவும் நைட்டில் தான் போவோம். அதனால எங்களுக்கு வந்து அவ்வளோ தெரியலை. இது மார்னிங் ஒரு 1 டே வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிறப்போ செம்ம கடுப்பாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சுற்றி சுற்றி விளாண்டா போர் அடிக்குதுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே எதுலேயுமே நம்மளால் வந்து கான்சென்ட்ரேட்டாக பண்ண முடியல. மொபைலுமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால பாப்பாவுக்கு மொபைலுமே கொடுக்கல. சப்போஸ் டிவி இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் என்கேஜாக இருந்திருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம். பாப்பா கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணால் எது பண்ணியுமே எங்களுக்கு வந்து செட்டே ஆகலைங்க. அப்புறம் ஒரு 3 o'clock போல் லஞ்சுக்கு நிறுத்தினாங்க. அந்த ஹோட்டலில் ஃபுட்டுமே அவ்வளோ நல்லா இல்லை. ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு வழியாக சென்னைக்கு வந்து ரீச் ஆக போகிறோம். சென்னை ரீச் ஆகிறோன்னு தெரிஞ்சதே வந்து பயங்கர டிராஃபிக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு அங்கே பாதி தூரம் போகிற அளவுக்கு தெரியலங்க. சென்னை சிட்டிக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் சென்னை சிட்டிலேருந்து அந்த கோயம்பேடு நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப் வர்றக்குள்ளே 2 hours ஆயிடுச்சுங்க. நாங்கள் 6:25க்குள்ளே என்ட்ரானோம். நாங்கள் பஸ்ஸை விட்டு கீழே இறங்குறப்போ 8 o'clock ஆகிடுச்சு. Because கிறிஸ்மஸ்ங்கிற ஒட்டி நாங்கள் போயிருந்தோம். லாஸ்ட் ஃப்ரைடே போயிருந்ததுனால கிறிஸ்மஸ்க்கு போகிறவங்க அந்த மாதிரி பயங்கர ரஷ்ஷு. தொடர்ந்து 3 நாள் லீவுங்கிறனால நல்லா கூட்டங்க. ஒரு வழியாக வந்து ரூமுமே போயாச்சு. இப்போ எதுக்காக நாங்கள் சென்னை வந்திருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு ஒரு வீடு பார்க்க போகிறோம். மாமா வந்து ஒர்க்கு விஷயமா இனி சென்னையில் தான் ஸ்டே பண்ண போகிறாங்க. ஃபேமிலியோடு நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. மாமா மட்டும்தான் இங்கே வர போகிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே ஓகேவா இருக்குது, அங்கேயே செட்டில் ஆகிற ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகிற மாதிரி. இப்போ தம்பிக்குமே பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து நேரில் இருக்கனால அடிக்கடி ஸ்கூல் மாற்றிட்டு அவங்களோட மைண்ட் செட்டையும் கெடுக்க வேண்டாம் அப்படிங்கறனால ஃபஸ்ட்டு மாமா மட்டும்தான் வர்றாங்க. சரி, சப்போஸ் நம்ம ஒரு 1 இயர் கழித்து நம்ம இங்கே வர்ற மாதிரி இருந்தாலுமே பார்க்குற வீடு நீட்டாக இருக்க ஏரியாவில் பார்த்துட்டோம்னா அது ஓகேவாக இருக்கும் இல்லைங்களா? 1 இயர் கழித்து திருப்பியும் ஃபேமிலி வரப்போ ஒரு வீடு தொலாவிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போனோம். நாங்கள் போயிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா A to B மட்டும்தான் இருந்துச்சு ரெஸ்டாரண்ட்டு. நைட்டுமே அங்கே தான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே கிளம்பி வீடு பார்க்கறதுக்கு கிளம்பி வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டோம். எங்களுக்கு இங்கே A to Bயில் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதில் ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த மினி இட்லி சாம்பார் ரொம்ப பிடிக்கும். 3 பேருமே நைட்டும் அதுதான் சாப்பிட்டோம், காலையிலையும் அதுதான் சாப்பிட்டோம். மெயினாக என்னென்னா ட்ராவலில் இருந்ததுனால ஃபுட்டு எடுத்துக்கவே முடியலங்க. ரொம்ப லைட் ஃபுட்ஸ் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு காஃபி குடிச்சிட்டு வீடு பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே வந்து பக்கத்தில் அக்கா வீடு இருக்குது, என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா வீடு. ஸோ அங்கே போகிறதுக்கு கொஞ்சமாக ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு போய் வீடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாமாவோட அக்கா வீட்டுக்கு போக போகிறோம். அதே மாதிரி சென்னை பொறுத்த வரைக்கும் கேபை விட ஆட்டோ வந்து எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிச்சுங்க. கேப்னால் நம்ம புக் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆட்டோனா புக் பண்ண உடனே வந்துட்டாங்க. அதனால நாங்கள் சென்னைக்குள்ளே மேக்ஸிமம் ஆட்டோ தான் எடுத்திருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆட்டோவில் போனது அது ஒரு மாதிரி ஜாலியாக பாப்பா பயங்கரமாக வைப் பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு வழியாக வீட்டுக்குமே போயிட்டோங்க. இதுதான் மாமாவுக்கு பார்த்துருக்க வீடு. பேக் சைட் டோர் மட்டும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம், நீங்கள் பால் காய்ச்சறக்குள்ளே பண்ணித்தரோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்துட்டிங்கன்னா 1 BHK house தாங்க பார்த்துருக்கோம். இது வந்து 1 BHK. இது வந்து பெட்ரூம், ஹாலு, அப்புறம் வந்து அட்டாச்சு கிச்சன், சென்டரில் வந்து பாத்ரூம் டாய்லெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அவுட்டர் பால்கனி. வீடு நீட்டாக இருந்துச்சுங்க. ஏரியாவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தண்ணி வந்தப்போவுமே ரொம்ப நாள் நிற்கல, ஒன் டேலேயே வந்து வடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. மாமா இப்போ பார்த்துருக்க பிளாட்லேருந்து பேக் சைடு, அதாவது பெட்ரூம் விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோயம்பேடு மார்க்கெட் தெரியுது. இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்துட்டு மெட்ரோ இருக்குது, அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் எல்லாமே வந்து நமக்கு மாமாவுக்கு வந்து ட்ராவலுக்குமே இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. மாமாவுக்கு ஆஃபீஸ் பார்த்துட்டிங்கன்னா அண்ணா நகர், பட் வீடு வந்து நாங்கள் கோயம்பேடு சைடு தான் பார்த்துருக்கோம். ஓகேவா இருந்துச்சு, ஏன்னா ட்ராவல் பண்ணி போய் வந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னாங்க. அப்புறம் இங்கேருந்து இவங்களோட சிஸ்டர் வீடுமே கொஞ்சம் நியர்பையாக இருந்துச்சுங்க. சரி, நாங்கள் வீடெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அக்கா வீட்டுக்கு போய் அக்கா பசங்களெல்லாம் பார்த்துட்டு மாமா கிட்டெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பி எங்கே போனோம்னா நம்ம பீச்சுக்கு தாங்க வந்திருந்தோம். பீச்சுக்கு போயிட்டு அவங்க செம்ம ஜாலியாக விளாண்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக போயிருந்த மாதிரி ஃபீல் ஆகுச்சு. எப்போவுமே நாங்கள் அங்கே அக்கா வீட்டுக்கு போனால் அக்கா உடனே வாங்க பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம் விளையாண்டுருந்தாங்க. அக்கா வந்து அன்றைக்கி பிரதோஷங்கிறனால நான் வந்து மண்ணிலேயே சிவலிங்கம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அக்கா கட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா பையனும் நானும் சேர்ந்து சிப்பி பொறுக்கி விளையாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அக்கா பொண்ணுமே அப்படி தான் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது ஹாப்பியாக இருக்கும். அந்த டைமிங் ப்ளஷிங்காக இருக்கும். இப்படியெல்லாம் விளாண்டுட்டு அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து கால் வச்சு வீடு கட்டியிருக்கேன் பாருன்னு சொல்லி காமிச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கெல்லாம் விளையாண்டு முடிச்சு பயங்கர டயர்ட் ஆகிட்டோம். அங்கேருந்து நேராக அடுத்த ஸ்பாட் எங்கன்னா நமக்கு பிடிச்ச வந்து சாப்பிட்ற ஸ்பாட்டுக்கு தான் போகலான்னு சொல்லி கிளம்புனோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த சங்கில் செஞ்ச ஐட்டம்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அது எனக்கு பார்க்குறக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நாளாக நான் சோழி வாங்கணும்னு சொல்லி இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, இங்கே வாங்குறப்போ நமக்கு லைவ்லியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இங்கே எடுத்தோம். நான் சோழி மட்டும்தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மாமா வந்து இந்த பேர்லெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் பேசிட்டு அந்த சங்கெல்லாம் என்ன ரேட்டு அப்படின்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தாங்க இருந்துச்சு. ரொம்ப காஸ்ட்லியாலாம் அவர் சொல்லலை. சிலவங்கெல்லாம் எப்போவுமே விலை அதிகமாக சொல்லுவாங்க இல்லையா, இவங்க அப்படியெல்லாம் சொல்லலை. இந்த சங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 30 ருபீஸ் தான் சொன்னார். பட் நாங்கள் எங்களுக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு ஐடியா இல்லை. நான் சோழி மட்டும்தான் வாங்கினேன். தென் குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு பாசி ஒன்று வாங்கினோம். அந்த பேர்ல் மாதிரி இருக்க மெட்டீரியலை வந்து கோர்த்து வச்சிருந்த பாசி, அதுவுமே 20 ருபீஸ் சம்திங் தாங்க. அதுக்கப்புறமா பாப்பா அங்கே அக்கா பாப்பா எல்லோரும் சேர்ந்து மண்ணில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்கேருந்து அவங்கள எழுப்பி நடக்க வச்சு எங்கே கூப்பிட்டு போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புனோம். குழந்தைகளை விட அக்கா தான் ரொம்ப குழந்தையா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு செம ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே நம்ம இருக்கிற வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத விட அங்கேருந்து கொஞ்சம் தாண்டி நம்ம வெளியே போகிறப்ப தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைல்டிஷ்னஸ் வெளியே வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோங்க. லஞ்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி எங்கே போனோன்னா பார்த்தசாரதி டெம்பிள் போயிருந்தோம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரைடே அன்னைக்கு வந்துட்டு நமக்கு வந்து சொர்க்கவாசல் திறப்பு இருந்துச்சு இல்லைங்களா, அதனால அங்கே பார்த்தசாரதி டெம்பிள் பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அங்கே போய் சாமி கும்பிட்டு அக்கா வீட்டில் போய் நைட் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்திருந்தோம். அக்கா வந்து பன்னீரும் சப்பாத்தியும் செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே அக்கா வீட்டில் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்தோடனே ஸ்லீப்பர் கோச் தான் புக் பண்ணியிருந்தாங்க, ஏசி. ஸோ போனோடனே தூங்கியாச்சுங்க, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இது வந்து next day morning, that means Christmas அன்னைக்கு மார்னிங், மண்டே மார்னிங் நாங்கள் வந்து வீட்டுக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆனோடனே ஃபஸ்ட்டு என்னோடய வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைமே இல்லாத மாதிரி தாங்க இருந்துச்சு. பட் ஸ்டில் அன்றைக்கான ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு வண்டியை கொண்டு போய் சர்வீஸ் கொடுக்க போயிட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோங்க. இந்த 2 டேஸ் எங்களுக்கு இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோடய பழைய வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, அதுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.